ஆனார் அமதற்கும் புறா துதலுக்கு ஆனார் அமதற்கும் இந்திர குமார மகன் ஆணி.
நாரி
யாவரும் நீங்கள் யாவரும் யாவரும் இருப்பது கோவரும் யாவரும் நீங்கள் யாவரும் யாவரும் இருப்பது கோவரும். திக்கு தண்ணீரா துடைத்து தக்க மாதங்கி பிடித்து
நாரி ஆ
திக்கு தண்ணீரா துடைத்து தக்க மாதங்கி பிடித்து சிங்கமணி உக்கிர பூதனே காத்து காரத்தானியிலே சென்று ஆலங்கி எடுத்து சுட்டு புறா துருவிட்டு ஆனார் அமதற்கும் புறா துருவிட்டு ஆனார் அமதற்கும் இந்திரகுமார மகன் ஆணி.
நாரி நாரி.
1008 அண்டம் 224 புவனம் சப்தசாகரம் கீழேழ் உலகம் மேலேழ் உலகம் வளரும் செடி கொடி மலை மராமரங்கள் அனைத்தும் நான் மூச்சு விட்டால் எடுகடவன் இறங்க வேண்டும். அது மட்டும் தானா, நான் நடக்கும் சத்தத்தை கேட்டால் இந்த பூமியானது படிரவனத்தை இரண்டாக பிளந்து உதிரமாகப்பட்டதாறு போல் அப்படி வீரத்தோடும் புகழோடும் இந்த கிஷ்கிந்தையில் 78,000 வல்லர வானர சிறைகளுக்கெல்லாம் தலைவராகி வாலி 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 என நிறுவனத்தை யாதொரு குறையில்லாமல் என் நாட்டை சிறப்பானவர்களாற்றுபவரே இருந்த போதிலும் எனக்கு வரக்கூடிய அவை கவலை தயாராகி அவைக்கு எனக்கு விடதாக வரக்கூடியவன் என்னென்ன காலத்தாமதோ
சனியில
சென்னை இல்லையா? சென்னை இல்லையா? சென்னை இல்லையா? சொல். சென்னை இல்லையா?
சென்னை சென்னை மாநகரம்.
என் மச்சான் சித்தரும்பு கட்சி செத்துட்டான்.
ம். ஆடா வாங்க.
இத்தனை கட்சியம்மா சாவானா சொல்றவனுக்கு தான் புத்திடா, கேட்கணும் கூட புத்தி இல்ல.
பிரியாணி சாப்பிட்டு
என்னது இடியாணியா?
ஐ பிரியாணி பிரியாணி அது.
பிரியாணிடா.
சேர் மேல உட்காந்து இருந்துக்கிறான். இது ஏறிச்சு பாரு, தொடியில புடிங்கிட்டு இருக்குது.
ஆமா சித்தருமே. சரி,
ஆளு பாட் அவுட்டு.
பாட் அவுட்டா?
பாட்டில் அவுட்டா? Spot out.
ஓடிட்டு என்ன பண்ணிட்டாங்க அங்க இருந்தவங்களாம் எனக்கு போன் பண்ணாங்க.
என்னன்னு?
ஏம்மா உங்க மச்சாங்க சித்தரும்பு கச்சிச்சு, சீக்கிரம் வாங்க பாண்ணா.
யாரு உனக்கு?
எனக்கு இந்த வந்துங்களே கடை அதுக்குள்ள போன் பண்ணி பூஜாட்ட வர வச்சு
போய் பார்க்க வேண்டியதானே? 108.
108டாப்பா, அவசர உதவி வேண்டிடாது. ஆ
அது கத்திக்கின்னு வருது.
எப்படி வருது?
அப்புறம் நான் பைக்கில் வரேன், அது எப்படி கத்திக்கின்னு வருது?
நானு
போலா போலா
அப்படியே கத்தாதியா?
வாட்டமா சகஜமா போச்சு உனக்கு. ஒரு வார்த்தை கூட திருத்தம் கிடையாது.
எத்து மையா என் மச்சான ஐடி வேலை போட்டாங்க.
ஐடி கார்டா?
ஐடி வாரியா?
ஐடி கார்டா? IC ward emergency. ஆ
உள்ள போனா என்ன சேர்க்க மாட்டுறாங்க. ஜனப்படி கட்டி தொங்க விட்டு வச்சுக்குது.
ஜனப்பிரியா உன் மச்சானுக்கா?
என்னடா ஜனபுரி என்னது?
ரொம்ப சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது.
ஆடா பாய், குளுக்கோஸ் அது ட்ரிப்ஸு.
உழுகத்தா மேல இருந்து சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது.
ஆ ஆ
நான் அண்ணாடியிலிருந்து பாக்குறேன்.
அண்ணாடியா?
நீ அனாதிதான்.
கண்ணாடி. ஆ
2 நாள் நல்லா இருந்தான், 3ஆம் நாள் சேத்து பட்டுக்கு போட்டான்,
சேத்துப்பட்டு போட்டானா போலூருக்கு போட்டானா? சேத்துப்பட்டு செத்து போட்டான்டா அது.
செத்து போட்டான். ஏத்து மாதிரி போர்டு மாலை மன்றத்தில் போட்டாங்க.
ஓடு மாடுமா?
போஸ்ட் மார்டம் எங்கனா செங்கல்பட்டுல போஸ்ட் மார்டம் பண்ணியிருந்தா எங்கனா சம்பாதிச்சிருந்துருக்கலாம். ஏமா அவனை ராகன் மூஞ்சி எங்கனாட்டா அடிப்பாங்க, நீ சாவ போற. ஏமா அவனை போஸ்ட் மார்டம். ஆ
என் மச்சானுங்க 3 எடுத்துட்டானுங்க.
மூச்சியா?
நேரத்து பொட்டியா மூட்டி ஏத்துட்டாங்க.
கிட்டணி கிட்டணி
கிட்னி கிட்னி. ஆ
ஈடாடு
ஈடடா ஈரல்றது.
அது எடுத்துட்டாங்க.
ஹை அதிகமா இதயம் இதயம்.
இது எடுத்துட்டாங்க.
அண்ணனை போய் வீந்து தொலை போற அப்படி வா.
எடுத்துன்னு வந்து எல்லா செலவும் நான் தான் பார்த்தேன்.
ம் ம்
பசங்க கிடையாது, நான் தான் ஒல்லி போடணும்.
சரி, ஒல்லி போடணுமா? ஏய்,
கொல்லி போடணும்.
என்னை கொல்லி போட வச்சாங்க. நான் ஒரு நாளைக்கு 3 4 வேளை சாப்பிட்றாரு.
ஆமா.
ஒரு நாளைக்கு 4 வேலையா? மனிதனா பிறந்தா 3 வேளை சாப்பிடணும். அதுவும் இரவு நேரத்துல அரை வயிறு தான் சாப்பிடணும். மம்பிலி வாரி கொட்டுற மாதிரி கொட்டுறீங்களா பாவிடாய்?
காலையில எழுப்புனாங்க, மார்கழி மாசம்.
ஆ ஏண்டா பையா, நீ வேற கொல்லி போட்டுக்கிற, பசி தாங்க மாட்ட, விரதம் இருக்கணுமே, படைக்கிற விரதம் இருக்கணுமே, தாக்கு பிடிக்கணுமே நீ.
ஓ விரதம் இருக்கணும். நான் பல்ல கட்சின்னு இருக்கிறேன். மார்கழி மாசம் 7 மணிக்கெல்லாம் எழுப்புறாங்க என்ன. காலையில பச்சை தண்ணி ஊத்துறாங்க தலையில.
காலையிலையா?
காலையில
தலை மேல
எனக்கு உளுந்து
குளிர்தா?
உளுருதா?
குளிர்து சொல்றா.
குளிர் குளிருது.
உளுந்து நடுவிட்ட 8 மணிக்கெல்லாம் வாய் அள்ளிய போட்டு ரெட்டையால 15 இட்லி,
ரெட்டியால 18 இட்லி,
ரெட்டையால 15 வடை,
ரெட்டியால 15 வடை.
அப்படி கருப்பத்தை ஏற்ற சொன்னாங்க.
சரி.
அப்படி கருப்பத்தை கொளுத்துன கருப்பூரம் அமுஞ்சு போச்சு. அந்த ரெட்டையால 15 இட்லி எங்கிட்ட ஈத்து விட்டாங்க. ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கணும்.
ரெட்டியால 18 இட்லி ரெண்டே வாங்கி என்ன குடலாயில கடலாடப்பா விடை.
கொடுக்கா கொடுக்கான்னு உக்காந்துங்கிறேன்.
அதோட கொடுக்க கொடுக்கணும் வாங்கிற
அதெல்லாம் இருக்குது.
என்ன வெறும் பட்டி கேட்கிறேனா?
பட்னியா கிடக்குற ஒரு 4 வேளை சாப்பிட்றோம் ஆச்சா.
மத்தியானம் 12 மணி ஆச்சு.
ஆச்சி
2 மரக்க அரிசி போட்டு
2 மரக்க அரிசி அடப்பாவமே வச்சி
சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு வாயால போட்டாங்க.
வச்சி
நடுவிட்டாங்க என்ன கற்பூரம் கொளுத்து சொன்னாங்க.
2 மரக்க அரிசி எதிர்க்கா.
கற்பூரம் கொளுத்துங்க.
சரி.
அதை ஈட்டி எங்கிட்ட விட்டாங்க.
எதை அரிசிங்க சாப்பிட்டு சொல்லியிருப்பாங்க.
மூணே வாயை அள்ளி கொட்டிக்கினேன்.
2 மரக்க அரிசி போட்டு சோறு வச்சுக்கிறாங்க, மூணே வாயா. அது என்னடா வாயா?
டேய் அவங்களும் தான் விரதங்கிறாங்க, பார்த்துங்கிறாங்கடா. என்னடா தான் சொல்லிங்க இருந்தியா? ரெண்டே வாயாவா?
கோட்டுவ மேல கோட்டுவ வருது.
பசி
பசி ஒரு கோயிலுக்கு இருந்தேன்.
ஆமா,
ஒரு பொழுது
மணி 7 ஆச்சு.
மணி மணி
2 கிலோ குப்பு மாவு கழுவி கொடுத்தாங்க.
உப்புமாவா?
உப்பு மாவா மணல் மாவா? உப்புமா உப்புமா.
கழுவி வச்சுட்டு 5 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து காய் போட்டு கிளாஸ்ல வைக்கிறாங்க.
5 லிட்டர் பால் இம்மா கிளாஸ் தான்.
அதை எடுத்து குடிச்சிட்டு கொடுக்கா கொடுக்கான்னு உட்காந்துங்கிறேன்.
2 கிலோ ரவை போட்டு உப்புமா கலரி பத்தாத 5 லிட்டர் பால்.
காய் போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு உக்காந்துங்கிறேன்.
பிரகடாச்சி எப்பதான் போயிருப்ப?
எப்பதான் ஒரு நான் தூங்க சொல்லத்தான் ஒரு
அது மாதிரி தான் போய் போய் வர வார வார கையில எடுத்து போறேன். என்ன நடக்க போது தெரியல. அன்னைக்கே 2 மணிக்கு ஆள் இல்லை நீ. ஏய் ஏன்டா வர காலத்தமிழ் கட்டு கதைகள்.
அடுக்கிறான் விட.
ஏய் இருந்தாலும் இந்த கிஷ்கிந்தையில் 74 வல்லவர சிலைகளுக்கெல்லாம் தலைவனாகி வீர வாலிபர்களை கொண்டு யாதொரு குறை இல்லாமல் சிறப்பான வருகிறேன்.
ஆமையா,
எனக்கு ஈடு, எனக்கு இணை, எனக்கு நிகர், எனக்கு எதிரே யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது ஐயா.
அப்படி இருக்கும்போது எனக்கு இணை எங்கிலுமே இல்லை, எனக்கு இணை எங்கிலுமே இல்லை. லோகமும் கட்டிலே பிடித்து எனக்கு இணை எங்கிலுமே இல்லை.
எனக்கு கிடை எதுவுமே இல்லை.
எனக்கு நிகர் இந்த உலகத்திலேயே யாருமே கிடையாது.
ஆமா ஐயா, யாருமே கிடையாது.
என்னுடைய வீரம் எப்பேற்பட்டது, என்னுடைய புஜபல பராக்கிரமம் எப்பேற்பட்டது.
சொன்னாதானே தெரியும்.
நான் எங்காக செல்ல வேண்டும் என்றால் நான் எப்படி செல்வேன்?
ஓஹோ, எப்படி?
ஆகாய மார்க்கமாக பறந்து கொண்டே செல்வது வழக்கம்.
அடே
ககனத்திலே பறப்பது, சமுத்திரத்திலே நீராடுவது, கடலையே கலக்குவது. நான் விளையாட வேண்டும் என்றால் மலைகளை பேத்தெடுத்து சென்றாடுவது, சிங்கத்தோடு திறப்பது, புலியோடு போரிடுவது, யானையோடு கர்ஜிப்பது, இப்பேற்பட்ட வீரம் பொருந்தி வந்தவனை அப்படி இருக்கும்போது எனக்கு ஏகினை எங்குமே இல்லை,
ஓஹோ,
எனக்கு இணை எங்குமே இல்லை,
எனக்கு ஏகினை எதுவுமே இல்லை. லோகமத்திற்கிடம் பணிந்தவன் எனக்கு ஏகினை,
எனக்கு இணை எங்குமே இல்லை.
எனக்கு நிகர் இந்த உலகத்திலே ஒரு உரிமை கிடையாது.
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
இருந்தாலும் ஒருவன் ஒரு நாட்டிற்கு மன்னனாக தீர வேண்டும் என்றால் முதன் முதலாக என்ன செய்ய வேண்டும்? முதல் ஒன்றாகிய கடவுளை துதிக்க வேண்டும்.
ஆமா ஐயா.
கம்பத்துக்காடா.
2
எம்மை வறுமைக்குரிய பொருட்களை சேகரிக்க வேண்டும்.
3
யாக கர்மம், யோக கர்மம், பிறர் கர்மம் என்று சொல்லக்கூடிய முக்கர்மங்களை யாசித்தல் வேண்டும்.
4
சாமை, மேதே, தானா, தண்டமணி சொல்லக்கூடிய சதுர்புஜ வாயுகளை வேண்டும்.
5
பஞ்ச பூதங்களை நிலையாக நிறுத்தல் வேண்டும்.
6
இலக்கணம், இலக்கியம், இதிகாசம் சொல்லக்கூடிய 6 சாஸ்திரங்களை கற்றல் வேண்டும்.
7
7 கடலை சுற்றி வளர வேண்டும்.
8
அக்னி, ஈசானி, குபேரன், வாயு என்று சொல்லக்கூடிய அச்சத்துக்கு பலர் போல் ஆட்சி வர வேண்டும்.
9.
யாரா 9? யார் 9?
9 கம்பெனி கிடையாது.
அது என்னமோ உண்மைதான், காலமே பார்த்துதான் இருக்குது.
அது இருக்க வச்சுதான் கம்பெனி போயிங்குது.
எண்ணிக்கையில் 9வது ராகு, கேது, சூரியன், அக்கருடன் சொல்லக்கூடிய நவகிரக சாஸ்திரங்களை வளர்த்த வேண்டும்.
ஆமா ஐயா. 10
கண், மூக்கு, செவி, நாக்கு சொல்லக்கூடிய தச வாயுக்கள் நம்முடைய சரீரத்திலே குறைவின்றி பிறத்தல் வேண்டும்.
11
கங்கை, யமுனா, கோதாவரி, பிரம்மபுத்திரா சொல்லக்கூடிய 11 நதிகளிலே புண்ணிய தீர்த்தமாக இருக்க வேண்டும்.
12
பல காலத்தில் வைக்கக்கூடிய ஆதவன், கதிரவன், பகலவன், தினகரன் சொல்லக்கூடிய அந்த சூரியனை பஜித்தல் வேண்டும்.
13.
13வது அஸ்தம். அஸ்தம் என்றால் கரம். கரத்திலே செங்கோல் ஏந்தி குறையில்லாமல் சிறப்பான முறையில் ஆட்சி புரிய வேண்டும். அப்படி இந்நாட்டை குறையில்லாமல் சிறப்பான முறையில் ஆட்சி புரிய வருகிறேன்.
அப்படியா?
இதுவரையில் எனது பெருமையை கூறி வந்தேன்.
ஓஹோ,
ஆனால் எனக்கு இருக்கிறார் எனது அருமை மனைவி தாரை. தாரை என்ற பெண்ணை நான் எப்படி மணந்தேன் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
ஒரு நேரத்தில் 30 கோடி தேவர்களும் 66 கோடி அசுர மக்களும் திருப்போர் கடலை ஓர் பாண்டமாகவும், மத்திரைகள் வளையவோர் மத்தாகவும், வாசுகியின் துளக்குடி பாம்பினை வட கயிறாக கொண்டு அமிர்தங்களை ஆரம்பித்தார்கள்.
ஓஹோ, மத்தாகோ. ஓஹோ, ஆரம்பிச்சாங்க.
அந்த சமயத்தில் அதை வேடிக்கை பார்ப்பதற்காக ஆகாய மார்க்கமாக பறந்து கொண்டே செல்கிறார்.
ஓ, நீங்க போறீங்க.
அப்படி பறந்து சென்றவன் கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்து விட்டேன்.
நீங்களும் சேர்ந்துட்டீங்க.
தேவர் அரக்கர்கள் ஒன்று சேர்ந்து அமிர்தங்களை ஆரம்பித்தார்கள்.
சேர்ந்து ஓஹோ.
எப்படி தெரியுமா?
எப்படி?
66 கோடி அசுர மக்கள் அந்த பாம்பின் தலைப்பக்கமாக பிடித்தார்கள்.
ஆ ஆஹா.
30 கோடி தேவர்கள் பாம்பின் வால் பக்கமாக பிடித்தார்கள்.
தேவர்கள் பிடிச்சாங்க.
இருவரும் அமிர்தங்களை சமயத்தில் அந்த 66 கோடி அசுர மக்களோடு தேவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை.
ஓஹோ. ஆ முடியல.
ஏன் தெரியுமா?
ஆ ஓஹோ.
அவர்களோ 66 கோடி பேர்கள், இவர்களோ 33 கோடி பேர்கள்.
தேவர்.
அவர்கள் பாதிருப்பதினால் சோர்வடைந்து விட்டார்கள்.
ஆமா. ஓஹோ.
உடனே நான் என்ன செய்தேன்?
ஆ
தேவர்கள் அனைவரும் ஒரு ஓரமாக தூக்கி நிறுத்தினேன்.
ஆஹா.
நான் ஒருவனையே தனித்து நின்று அந்த வாசுகளை சொல்லக்கூடிய பாம்பின் வாலையும் என்னுடைய வாளையும் ஒன்றோடு ஒன்றாக இணைத்தி, அப்படி இணைத்து அரக்கர் தலைப்பக்கமாக பிடிக்க, நான் வால் பக்கமாக பிடிக்க அமிர்தங்களை ஆரம்பித்தோம்.
அட நீங்க மட்டும் ஆ ஆ ஆஹா. ஆ ஓஹோ. ஆ ஓஹோ.
அப்படி அமிர்தங்களை சமைத்து இழுக்க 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 அமிர்தமாகப்பட்டது பொங்கி வெளியே ஆரம்பித்தது.
ஆ ஓஹோ. ஆ
அந்த அமிர்தத்திலே ஒரு பெண் தோன்றினாள்.
யார் அது?
அந்த பெண்ணிற்கு இந்திராணிகளை பேச்சொட்டி தேவ இந்திரனுக்கு மனம் முடித்து வைத்தார்கள்.
ஆ ஓ தேவேந்திரன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அது மட்டும்தானா? காமதேனு, கற்பவிருட்சம், ஐராவதம், சங்கநதி, பதமநதி சொல்லக்கூடிய பல ஐஸ்வர்யங்கள் தோன்றியது. அது அத்தனையும் தேவதற்கு பரிசு கொடுத்தார்கள்.
கொடுத்தாங்க.
மீண்டும் அமிர்தங்களை ஆரம்பித்து அப்படி அமிர்தங்களை சமயத்தில் மீண்டும் ஒரு பெண் தோன்றினாள்.
ஆ ஆ ஓஹோ. யார் அது?
அந்த பெண்ணை ஸ்ரீமன் நாராயண மகாவிஷ்ணு அவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ ஆமா. ஓஹோ.
மார்போடு மார்பாக அணைத்துக் கொண்டார். அந்த பெண்ணை பார்த்து அப்படி மார்போடு மார்பாக அணைத்துக் கொண்டார்.
ஓஹோ. ஆ ஆ மகாலட்சுமி.
அந்த பெண்ணிற்கு பெயர் மகாலட்சுமி. மீண்டும் அமிர்தங்களை ஆரம்பித்தோம்.
ஓஹோ.
அந்த அமிர்தத்திலே மீண்டும் ஒரு பெண் தோன்றினாள்.
ஆ ஓஹோ. யார் அது ஐயா?
அந்த பெண்ணிற்கு அகலிகை.
ஆ ஓஹோ.
அகலிகை பெயர் சுட்டி இந்த அமிர்தம் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் கௌதம ரிஷி.
ஆ ஓஹோ. ஆமா.
கௌதம ரிஷிக்கு மனம் முடித்து வைத்தார்கள்.
ஓஹோ.
ஆனால் அமிர்தமாகப்பட்டது அப்படியே தடைபட்டு நின்று விட்டனே.
ஆ ஓ ஆ ஆ
உடனே நான் என்ன செய்தேன் தெரியுமா? என் உரம் கொண்டு வருகிறார். மீண்டும் அமிர்தங்களை ஆரம்பித்தோம்.
ஓஹோ.
அப்படி அமிர்தங்களை சமயத்தில் இழுக்க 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 அமிர்தமாகப்பட்டது பொங்கி வெளியே வர ஆரம்பித்தது.
ஆ ஓஹோ. ஆரம்பிச்சது.
அந்த அமிர்தம் இந்த பூமியிலே பட்டவுடனே தாரை தாரையாக வெள்ளமாக புரண்டு ஓடியது.
ஆ ஆ தாரகா. ஓஹோ.
அந்த அமிர்தத்திலே ஒரு பெண் தோன்றினாள்.
யார் ஐயா?
அந்த பெண்ணிற்கு பெயர் தாரை.
ஆ ஓஹோ.
தாரைகளை பெயர் சூட்டி தேவர்கள் அனைவரோடு சேர்ந்து எனக்கு தாரை வார்த்து கொடுத்தினால் அந்த பெண்ணிற்கு பெயர் தாரை.
ஆ சேர்ந்து தாரை.
அது மட்டும் கிடையாது, அமிர்தத்திலே பிறந்ததினால் அந்த பெண்ணிற்கு மற்றொரு பெயர் அமிர்தசாரணி.
ஆ ஆ ஓஹோ. ஓ
அப்படி தாரை என்ற பெண்ணை மணந்து அங்குதான் என்று சொல்லக்கூடிய ஒரு மகனை என்றெடுத்து குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ
இருந்தாலும் நான் மனைவி நேரமாகிவிட்டது.
ஆ ஆ ஆ.
என் மனைவி தாரை நான் சந்திக்க வேண்டும். நான் அழைத்ததாக தாரை அழைத்தவா?